அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தும். அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். வஸ்லாத் வஸ்லாம் அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணியைப் போல காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், நல்ல நித்திரை, சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், சமாதானம் யாவற்றையும் கொடுத்த என் ரப்பு, என்னை படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் எப்போதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என்னை படைத்த என் ரப்புடைய மிகப்பெரிய இரக்கமாயிருக்கிறது. நான் என்றைக்கோ அழிந்து மண்ணோடு மண்ணாய் மகிப்பு இருக்க வேண்டியவன். என்னை உளையான சேற்றிலிருந்து என்னை மீட்டெடுத்து ஒரு நிலையான வாழ்வை எனக்கு கொடுத்த என் ரப்புவுக்கு மென்மேலும் நன்றி செலுத்துகிறேன். இந்த சிறுவன் இங்கே உட்கார்ந்த அந்த சூறாவை சொல்லும் பொழுது பைபிளிலே இதை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கிறது. யோவேல் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் அல்லாஹ் என்ன வெளிப்படுத்துகிறார்? கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன். பாலகர் முதற்கொண்டு முதியோர் வரை என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். பரிசுத்த ஆவி, தேவனுடைய ஆவி என்பது, யெகோவாவின் ஆவி என்பது, இறைவனுடைய ஆவி என்பது, அல்லாஹ்வின் ஆவி என்பது நமக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்ற குரான். இது பரிசுத்த ஆவியின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டு நமக்கு எச்சரிக்கை செய்யப்படுவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட அவனுடைய வார்த்தைகள். இதுதான் பரிசுத்த ஆவி. நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லியதற்கு இணங்க பாலகர் மீதும் இந்த 3 வயதிற்கு கூட ஆகியிருக்காது என்று நினைக்கிறேன் அந்த குழந்தைக்கு. இன்றைக்கு அந்த பாலகர் மீது தேவனுடைய ஆவி இறங்கி இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய ஜிப்ரேல் கொண்டு வந்த அந்த வார்த்தைகளை அழகாக சொல்கிறான். இதுதான் அவன் தீர்க்க தரிசனம் சொல்வான் என்றால் குரான் ஒரு தீர்க்க தரிசனம். குரான் கடந்த காலத்தை குறித்தும் நிகழ்காலத்தை குறித்தும் வரப்போகிறதை குறித்தும் சொல்லப்படுகின்ற ஒரு இறைவனுடைய வார்த்தைகள் அவைகள். அது ஒரு புத்தகம், அது ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். அதுதான் தீர்க்க தரிசனம். அதை பொய்யாக தவறுதலாக புரிந்து கொண்டு கிறிஸ்தவர்கள் மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லிவிட்டார் என்பதற்காக வானத்திற்கும் பூமிக்கும் பரிசுத்த ஆவி என்று நிறைந்து எகிரி எகிரி குதிப்பதல்ல.
குழந்தைகள் பரிசுத்த ஆவியை பெறுவார்கள் என்றால் இதுதான் அர்த்தம், இதுதான் உண்மையான கருத்து. இன்றைக்கு கடைசி நாட்களில் நாம் இருக்கிறோம் என்பதற்குண்டான சாட்சிகள் அநேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆமாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதிகமாக நான் செய்திகளை கேள்விப்படவில்லை. இங்கிருந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இப்படி என்று நான் செய்திகள் கேள்விப்படவில்லை. இந்த குறுகிய காலத்தில், இந்த 3 வருடத்திற்குள் அநேக உலக நாடுகளில் இருந்து செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. இஸ்லாம் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் ரப்பு அல்லாஹ். கியாமத் நாள் நெருங்கிவிட்ட காரணத்தினால் தன்னுடைய புத்தகத்தை எடுத்து யாருக்கெல்லாம் இதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று அவன் முன்குறிக்கப்பட்டு வைத்திருந்தானோ அந்த காரியங்களை இப்போது நிறைவேற்றி கொண்டிருக்கின்றான். இது உண்மை. இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உலகத்தில் ரொம்ப மோசமான சூழ்நிலைகள் நிலவி கொண்டு வருகின்றது. எங்கே பார்த்தாலும் போராட்டம், சண்டை சச்சரவுகள், கொலை கொள்ளைகள், கற்பழிப்பு சம்பவங்கள், இதற்கு எல்லை இல்லை. இப்படியாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணம் என்ன என்றால், மக்களிடத்திலே தேவனுடைய மார்க்கம் இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம் இல்லாத காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு சீரழிவு உலகத்தை தாக்கி கொண்டிருக்கின்றது. என்றைக்கு ஆதாமை அந்த இப்லீஸ் என்று சொல்லப்படுகின்ற வானவர் கூட்டத்தின் தலைவன் வழிகெடுத்தானோ அன்றைக்கே சொர்க்கமாக இருந்த இந்த பூமி நரகமாகிவிட்டது. அன்றைக்கே இறைவன் தன்னுடைய மார்க்கத்தை மனிதனுக்கு கொடுத்து மனிதனை பாதுகாக்க நினைக்கின்றான். அந்த அளவற்ற அருளால நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் மனிதனை பாதுகாப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றான் என்பதை நாம் நிச்சயமாக மறுக்க முடியாது. மனிதனை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் அவன் தன்னுடைய மார்க்கத்தை வெளிப்படுத்துகிறான். அங்கே நல்லது கெட்டது, நன்மை தீமை எல்லாமே நுழைந்து விட்டது. உண்மையாகவே எல்லாமே நன்மையாக இருந்த காரியங்கள் எல்லாம் தீமையாக மாறிவிட்ட காரணத்தினால் நன்மை எது தீமை என்று எது என்று மனிதன் பகுத்தறியக்கூடிய ஒரு மார்க்கத்தை ஆதாம் முன் வைக்கிறான். அந்த மார்க்கம் தான் இஸ்லாம். அநேகர் சொல்வதைப் போல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இஸ்லாம் ஏற்பட்டது என்பது அல்ல. இஸ்லாம் என்றைக்கு ஆதாம் சைத்தானால் வழிகெடுக்கப்பட்டு விட்டானோ அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அந்த மார்க்கம் பைபிளிலே எபிரேய மொழியிலே ஷாலேம் என்று சொல்லப்படுகிறது. ஷாலோம், ஷாலோம் இது இஸ்லாம். ஷாலோம் என்றால் சமாதானம், பீஸ். அதை அடைகின்ற இறைவனது மார்க்கத்தின் பெயராக இருக்கிறது. அதே போல இஸ்லாம் என்பது அரபி சொல். இப்படியாக வழி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான் இது. இப்பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நம் மனிதன் மனதிலிருந்து ஒரு தீய எண்ணங்களோ மனிதனுடைய கரங்களில் இருந்த ஒரு தீய செயல்களிலோ அவர்கள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இஸ்லாம் என்கிற இறைவனது மார்க்கம் அவசியமாகிறது. அதற்காக தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம்.
நாம் நமக்கு மட்டும் அல்ல, நமக்கு மட்டும் வந்தால் போதும் என்று நினைப்பதற்காக நாம் இங்கே கூட்டம் கூடி சேர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறவில்லை. இந்த உலகம் சமாதானம் அடைய வேண்டும், இந்த உலகம் சீரழிவிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்ள வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு காரணத்தை, ஒரு லக்கை முன்வைத்து நாம் தாயிக்களாகிய நாம் இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றோம். இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது இதே இயேசு கிறிஸ்துவனுடைய காலகட்டமும் அப்படியாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்திற்கு முன்பாக தேவனுடைய ராஜ்யம் பூமியில் இல்லை, கர்த்தர் எடுத்து விட்டார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக எசேக்கியேல் 21, 24, 25, 26 அதிகாரம் சொல்லுகின்றது, இஸ்ரவேலை ஆளுகின்ற அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அக்கிரமத்திற்கு முடிவு வரும் நாட்களில் உன் நாள் வந்தது. பாகையை கழற்று கிரீடத்தை எடுத்து போடு, அது முன்போல் இராது. அதை கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன், கவிழ்ப்பேன். நான் உயர்ந்தவனை தாழ்த்தினேன், தாழ்ந்தவனை உயர்த்தினேன். உரிமைக்காரனானவர் வருமட்டும் அது இல்லாதிருக்கும். அதாவது இஸ்ரவேல் மக்களிடத்தில் இருந்த அந்த ஆளுகையும் அந்த ஆசாரியத்துவமும் எடுத்து போடப்பட்டாயிற்று. காரணம், அவர்கள் உலக மக்களோடு தங்களை இணைத்துக் கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை சீரழித்து விட்டார்கள். இன்றைக்கும் நம்முடைய இஸ்லாமியர்கள், பிறவி இஸ்லாமியர்கள் சில பேர் கூட உலக காரியங்களோடு ஒன்றிணைத்துக் கொண்டு, உலக தலைவர்களோடு ஒன்றிணைத்துக் கொண்டு இஸ்லாம் மார்க்கத்தை சீரழித்துக் கொண்டிருப்பது மிகவும் வேதனையான காரணம். இதே போலதான் அன்றைக்கு யூதர்கள் உலக மக்களோடு ஒன்று சேர்ந்து கொண்டு, உலக அரசியலோடு ஒன்று சேர்ந்து கொண்டு இஸ்லாம் மார்க்கத்தை அடகு வைத்து சீரழித்து விட்டு தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய மார்க்கத்தையும் கெடுத்து போட்டு விட்டார்கள். ஆகையால் அவர்களிடத்தில் இருந்த அன்றைக்கு பாலஸ்தீன தேசம் முழுவதும் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இஸ்ரேலினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 250 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரவேல் உலகம், அந்த மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய பகுதியாகிய இஸ்ரவேலை ஆட்சி செய்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் அந்த தன்மையை இழந்து போனார்கள். காரணம் என்னவென்றால் வேதத்தை மாற்றி அமைத்தார்கள், வேதத்தை கெடுத்து போட்டார்கள், உலகத்தினுடைய இச்சைகளோடு தன்னுடைய இச்சையை இணைத்து கொண்டு சீரழித்து போட்டார்கள். இதன் காரணமாக ஆசாரியத்துவமும் ஆளுகையும் அவரிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. இயேசு கிறிஸ்து உரிமைக்காரனானவர் வரும் மட்டும் அது இல்லாதிருக்கும் என்று இயேசு கிறிஸ்துவுக்காக சொல்கிறார்கள். அது மிகவும் தவறு. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஆளுகை செய்யவில்லை, அவர் ஆசாரியராகவும் இல்லை. அவர் ஒரு இவாஞ்சலிஸ்டாக இருந்தார். இவாஞ்சில் என்றால் சுவிசேஷகர், இவாஞ்சலிஸ்ட் என்றால் சுவிசேஷகர், இவாஞ்சில் என்றால் சுவிசேஷம். அதன் அடிப்படையில் இவாஞ்சில் என்பது கிரேக்க வார்த்தை, இஞ்சில் என்பது அரபிய வார்த்தை. இவாஞ்சலினுடைய அந்த ரூட் வேர்டு தான் இஞ்சில். அந்த இவாஞ்சல் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது இஞ்சில். ஆகவே இவாஞ்சலிஸ்டாக இருந்தார் இயேசு கிறிஸ்து. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவராக இருந்தார். அவர் ஆசாரியராக இல்லை, அவர் அரசனாகவும் இல்லை. ஆகவே இது ஒருவர் வருகிறார், அவர் ஆசாரியராகவும் இருக்கிறார், அவர் அரசராகவும் இருக்கிறார் என்று ஒரு தீர்க்கதரிசியை பற்றி சொல்லப்படுகிறது. இதன்படி இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜனங்களுக்கு உண்டான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்ன ஏறெடுக்கிறார்? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இந்த வசனத்தை, இந்த ஜெபத்தை கிறிஸ்தவர்கள் ஆழ்ந்து சிந்தித்தார்கள் என்றாலே நிச்சயமாக அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் ஏதோ கண்மூடித்தனமாக ஏதோ போதகர்கள் போதிக்கின்றதை தன் மனதிலே பதிய வைத்துக் கொண்டு தன் வாழ்க்கையை உருட்டோட்டி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ஒரு ஜபத்தை இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்த ஜபத்தை இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக் கொண்டிருப்பதுதான் வேடிக்கை. காரணம் என்னவென்றால், பரலோகத்திலே உம்முடைய சித்தம் நடைபெறுகிறது போல பூமியிலையும் நடைபெறுவதாக வந்துவிட்டது. என்றைக்கு வந்துவிட்டது? கிபி 570 பரலோகத்திலே இறைவனது சித்தம் நடைபெறுவது போல பூமியிலும் நடை தொடங்குகின்ற காலம் வந்துவிட்டது. அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இஸ்லாம் மார்க்கம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இதை தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இடைப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு முன் 500 ஆண்டுகளுக்கு முன், இயேசு கிறிஸ்துக்கு பின் 570 ஆண்டுகள் வரை இல்லை, மார்க்கம் இல்லை, இஸ்லாம் மார்க்கம் இல்லை. அப்போது உரிமைக்காரனான வரும் மட்டும் அது இல்லாத இருக்கும். கிளீனா சொல்லிட்டார் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக. தேவனுடைய ராஜ்யமோ சரி, தேவனுடைய மார்க்கமோ சரி, உரிமைக்காரன் வரலும் மட்டும் அந்த இடம் பிளாங்கா தான் இருக்கும். இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியும் சரி, பின் ஒரு 450 ஆண்டுகள், இயேசு கிறிஸ்துக்கு பிறகு ஒரு 570 ஆண்டுகள் தேவனுடைய ராஜ்யம் பூமியிலே இல்லை. இதை தான் சொல்கிறார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அவருடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்பது கிபி 600ஆம் ஆண்டுகளிலே நிறைவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று கேட்டுக்கொண்டிருப்பது மிகப்பெரிய அறியாமை. அறியாமை மட்டுமல்ல, அவருடைய சிந்தனைகளும் அவருடைய அறிவும் எந்த அளவுக்கு குறைந்து காணப்படுகிறது என்பதை இது தோன்றுகிறது. ஆகவே தேவனுடைய ராஜ்யம் வந்துவிட்டது. தேவனுடைய ராஜ்யம்னா என்ன? என்னுடைய மாடல். என்றைக்கு எல்லாமே பாசிட்டிவாக இஸ்லாம் மார்க்கம் வந்துவிட்டால் எல்லாமே பாசிட்டிவ் தான். என்றைக்கு உலகத்தில் எல்லாமே பாசிட்டிவாக ஆதாம் படைக்கப்பட்ட போது இருந்ததோ அதே போலதான் இஸ்லாம் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. நமக்கு எதுவுமே நெகட்டிவ் கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் தான். ஆக இஸ்லாம் மார்க்கம் தேவனுடைய ராஜ்யமாகிய அந்த சொர்க்கத்தின் மாடல் இந்த பூமியிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தின் மாடல் என்ன? இறைவனை எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? வான தூத சேனைகள் இரவும் பகலும் ஓயாமல் துதித்துக் கொண்டிருக்கின்றன என்ற பைபிள் சொல்கிறது. சேராபீன்களும் கேருபீன்களும் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற பைபிள் சொல்கிறது. அதன் அடிப்படையில் அந்த தேவனுடைய மார்க்கமாகிய இஸ்லாம் இங்கு வந்து மிக நாட்களாகிவிட்டது. 600 ஆண்டு, கிபி 600ஆம் ஆண்டுகளிலேயே தேவனுடைய ராஜ்யமாகிய இஸ்லாமுடைய மாதிரி பூமியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவே, நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வந்துவிட்டது. தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகின்ற வேறே ஜனத்துக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது போல வேறே ஜனமாகிய இஸ்மவேல் சமுதாயத்திற்கு மாற்றப்பட்டு பரலோகத்தில் தேவனுடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலையும் தேவனுடைய சித்தம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுதான் தேவனுடைய சித்தம் என்பதும் இதுதான் தேவனுடைய மார்க்கம் என்பதையும் மக்கள் அறிந்து கொண்டு இஸ்லாம் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து தன்னுடைய வாழ்வியல் மார்க்கமாக அதை ஏற்றுக்கொண்டு உலகத்தை அமைதிக்குள்ளாக உட்படுத்தும்படியாக உங்களை அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.